ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
ஹே தென்றலே உன்னிடம் இன்றுதான் மாற்றமே, ஹே தென்றலே உன்னிடம் இன்றுதான் மாற்றமே. கல்லான நெஞ்சங்கள் கூட இளம் பெண்ணாலும் பூவாக மாறும். இனி நாம் காணும் இன்பங்கள் ஆறு போல ஓட வேண்டும். தனிமையிலே ஒரு ராகம் ஒரு தாளம் உருவாகும். யேசுதாஸ் ஐயா அவர்கள் பாடிய அகல் விளக்கு திரைப்படத்தில் ஏதோ நினைவுகள் அப்படின்ற பாட்டுக்கு அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகவும் பிரபலமான ஒரு பாடல் இந்த பாட்டு. இதுக்கப்புறம் எஸ்ஏசி அவர்கள் இயக்கிய பல படங்களுக்கு நான் பாடியிருக்கிறேன். எஸ்ஏசி அவர்களை சினிமாவில் வளர்த்து விட்டவர் என் தந்தை எஸ் எஸ் நீலகண்டன். அப்படி எங்கள் அப்பா மூலியமாக எல்லாமே முக்கியமான விஷயங்கள் நடந்தது. இப்போ நான் வந்து அடுத்தடுத்து அவருக்காக பாடிய பாடல்களை பாடுகிறேன். நீ வெண்மல்லிகை தேன் உன் புன்னகை மௌனமே தரரே நானே. வாணியம்மா வாணி ஜெயராம் அவர்களும் நானும் பாடிய பாட்டு. அப்புறம் வந்து நீலகிரி பூவே நெஞ்சில் உள்ள தேனே முத்துக்கிளி பாடுதே முல்லை கொடி நாடுதே அந்தி மயக்கா வந்து விட்டதே. இப்படி ஒரு அருமையான பாட்டு. புயல் வீசியதே அப்படின்னு புதிய சகாப்தம் படத்துக்காக விசு அவர்கள் இயக்கிய படத்தில் விசு அவர்கள் என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்த பாட்டு அது. கங்கையமரன் அவர்கள் இசையமைப்பாளர். புயல் வீசியதோ கடல் பொங்கியதோ, புயல் வீசியதோ கடல் பொங்கியதோ.
மலை சாயும் பூகம்பம் தான் ஓயாதோ புயல் வீசியதோ. அருமையான பாட்டு. கேப்டன் அவர்களுக்காக நான் பாடிய சோலோ சாங். நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா, நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் கூட வேண்டும், பொன்மகளும் மந்தவனும் பெருவாழ்வு வாழ வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. நான் சிரிச்சா என்ன, அழுதா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். அட ஆனது ஆச்சு, போனது போச்சு, குருட கண்ணுதான் வாழ்வே குருட கண்ணுதான். இப்படி நிறைய பாடல்கள் இப்போ ஞாபகம் வந்த சில பாடல்கள் பாடின்னு அவருடைய ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து நண்பனாக இருந்த பெருமை எனக்கு உண்டு. இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வந்து நான் ரொம்ப நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போக முடியாமல் தான் இருக்கிறேன். என்னுடைய உடல்நிலை அப்படி அப்படி இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் நான் வந்து நின்று அவருக்கு என்னுடைய இதய அஞ்சலியை செலுத்திய இந்த தருணத்திற்கு காரணமான சிவன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு நன்றி. ராவுத்தர் அவர்களை நாம் வந்து இந்த நேரத்தில் மறக்காமல் நினைவு கூற வேண்டும். அவருக்கும் இதய அஞ்சலி. நன்றி.